வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான பொதுத் தேர்தல் இன்று. இலங்கையின் பல தொடருந்து சேவைகள் ரத்து. மன்னாரில் கைப்பற்றப்பட்ட அரசியல் கட்சியொன்றின் உலர் உணவுப் பொருட்கள். மகளை தகாத முறைக்கு உட்படுத்திய தந்தை, நீதிபதி இளஞ்செழியன் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் அமைச்சர்களின் இல்லங்கள் குறித்து அரசாங்கம் எடுக்கவுள்ள முடிவு. வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுக்க தடை, வெளியான அறிவிப்பு. தேர்தல் பணிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அரச அதிகாரிகளுக்கு வெளியான அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் வாக்களிப்பு இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. இவ்வருட தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு அனைத்தும் தயாராக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த தேர்தலில் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் உட்பட 8500க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் வாக்களிக்க தகுதியானவர்களின் எண்ணிக்கை 1,71,40,354 ஆகும். இதேவேளை நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் மக்கள் வாக்களிக்க உள்ளனர். அத்தோடு 5006 அரசியல் கட்சிகளும் 3346 சுயேட்சை குழுக்களும் இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்வந்துள்ளன. இந்த நிலையில் வாக்கு எண்ணும் நிலையங்களில் வாக்குப்பட்டிகள் பெறப்பட்ட பின்னர் இரவு 7:15 மணிக்கு பின்னர் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் பொது தேர்தல் செயலகத்தால் தேர்தல் தொகுதிகள் மற்றும் மாவட்டங்களின் முடிவுகள் மீள்பரிசீலனை செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என்பதால் உத்தியோகபூர்வமற்ற தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் ஆணைக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது. அத்தோடு வாக்காளர் அட்டை பெறப்படாவிட்டாலும் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்து சென்று வாக்களிக்கலாம் என்று ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி வாக்களிப்பதற்காக தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம், பொதுச்சேவை ஓய்வு பெற்ற அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை, தேர்தல் ஆணையம் மற்றவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தொடருந்து சாரதிகள் மற்றும் சாரதி உதவியாளர்கள் இல்லாத காரணத்தினால் இன்று 10 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது நேற்றைய தினம் தொடருந்து திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தொடருந்து சாரதிகள் இல்லாத காரணத்தினால் மேலும் 22 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடருந்து சேவைகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளால் தேவையான எண்ணிக்கைக்கு சாரதிகள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களை நியமிக்க முடியாவிட்டால் இந்த நிலை தொடரும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலைமையானது பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் எனவும் எதிர்காலத்தில் மேலும் பல தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்படலாம் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னாரில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சி ஒன்றினால் வழங்குவதற்கென கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து அடம்பன் போலீசாரினால் வாகனம் ஒன்றில் வைத்து குறித்த உலர் உணவுப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளில் குறித்த உலர் உணவுப் பொருட்கள் அரசியல் கட்சி ஒன்றினால் வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டுவரப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த பொருட்களை போலீசார் அடம்பன் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றதோடு குறித்த வாகனத்தின் சாரதி, உதவியாளர் உள்ளடங்கலாக வாகனத்தில் பயணித்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வாகனத்தில் சுமார் 290 நபர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் தயார் செய்யப்பட்ட 5 கிலோ அரிசி பாக்கெட், 2 கிலோ மா, 1 கிலோ சீனி, 20 கிராம் ரிங்ஸோ பாக்கெட் 5 வீதம் தயார் செய்யப்பட்ட கொண்டுவரப்பட்ட நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பொருட்கள் 6,13,500 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் அடம்பன் போலீசார் விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களையும் மீட்கப்பட்ட பொருட்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளனர். 2018ஆம் ஆண்டு ஆனி மாதம் தமது சொந்த மகளான 10 வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய எதிரியான தந்தைக்கு 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நேற்று முன்தினம் நீதிபதி இளஞ்செழியன் தீர்ப்பளித்துள்ளார். குறித்த மகளை சத்தம் போட விடாது தடுக்கும் முகமாக வன்மையான முறையில் தனது தந்தை குற்றம் புரிந்ததாக நீதிமன்றில் அழுத வண்ணம் சிறுமி சாட்சியம் அளித்துள்ளார். திடீரென தான் எழுந்தபோது மகளையும் தனது கணவரையும் காணவில்லை எனவும் மதுபோதையில் மகளை தகாத முறைக்கு கணவன் ஈடுபடுத்தியதை தான் கண்டதாகவும் உடனடியாக போலீசாருக்கு தொலைபேசி மூலம் அழைத்ததை அடுத்து போலீசார் அதிகாலையில் வீட்டில் வைத்து கைது செய்ததாக சிறுமியின் தாயும் எதிரியின் மனைவியுமான குறித்த பெண் நீதிமன்றில் சாட்சியளித்துள்ளார்.
இந்நிலையில் நீதிபதி இளஞ்செழியன் 10 வயது நிரம்பிய சொந்த மகள் மீது தந்தை மேற்கொண்ட இந்த சம்பவத்தை அடுத்து குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்குவதே பொருத்தம் என தெரிவித்து 10 ஆண்டுகள் கடூழிய சிறையும் 2 லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்கி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் நட்டஈட்டை செலுத்த தவறும் பட்சத்தில் 2 ஆண்டுகள் கடூழிய சிறை மற்றும் 10,000 தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்துள்ளார். அரசு சட்டத்தரணி அனுசங்கன் சட்டமா அதிபர் சார்பில் வழக்கை நடாத்தி நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் வழக்கை எண்பித்துள்ளார் என நீதிபதி இளஞ்செழியன் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை சுற்றுலாத்துறைக்காக பயன்படுத்துவதற்கான யோசனை தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் குறித்த இல்லங்கள் தொடர்பில் அமைச்சரவையில் முடிவொன்றை எடுக்க பொது நிர்வாக அமைச்சுக்களின் தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எஸ். அலோக பண்டார மற்றும் அதன் மேலதிக செயலாளர் ஜானக ஜெயசுந்தர உள்ளிட்ட குழுவினர் நேற்று கையளிக்கப்பட்ட அமைச்சர் இல்லங்களை பார்வையிட்டுள்ளனர். இல்லங்களை ஆய்வு செய்த பின்னர் அவற்றின் பாதுகாப்புக்காக மேலும் பல முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய 28 இல்லங்களும் அரசாங்கத்திடம் நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தல் தொடர்பில் பொதுமக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இன்று பொதுத் தேர்தல் நடைபெறுகின்ற நிலையில் ஆணைக்குழுவினால் நேற்று இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பொதுத் தேர்தல் தினத்தன்று வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களையும் வாக்குச்சீட்டுகளை புகைப்படம் எடுத்தல், காணொலி எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிடுதல் என்பன தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்களாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைத்தள கணக்குகளின் உரிமையாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தல் விடுத்துள்ளது. இதேவேளை பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போதும் விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புல்லடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும் எனவும் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் வாக்காளர் அட்டை பெறாமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்து சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல்கள் ஆணையகம் அறிவித்துள்ளது. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்கெடுப்பு கடமைகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அரசு அலுவலர்கள் அனைவரும் பக்கசார்பின்றி செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பொதுத் தேர்தல் வாக்கெடுப்பு கடமைகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அரசு அலுவலர்கள் அனைவரும் பொறுப்புடனும் புரிந்துணர்வுடனும் கூர்ந்த கவனத்துடனும் எவருக்கும் விசேட கவனிப்பை செலுத்தாமல் செயற்பட வேண்டும்.
தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் வாக்காளர்களுடனும் பொது தேர்தல் வேட்பாளர்களுடனும் அதிகாரமளிக்கப்பட்ட முகவர்களுடனும் நட்புறவுடன் மற்றும் சகிப்புத்தன்மையுடன் செயற்பட வேண்டும். இந்நிலையில் தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் தங்களுக்கு வழங்கப்படும் கடமைகளை சிறப்பாகவும் பொறுப்புடனும் நிறைவேற்ற வேண்டும். தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் நீதிமன்றத்திற்கும் மாத்திரமே நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும். எனவே பக்கசார்பின்றி பொறுப்புடனும் நியாயமான முறையிலும் தங்களது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.